அப்படின்னா எட்டாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து ஒரு போக சுகத்தை தரக்கூடிய பாவகம், தப்பு பண்ணக்கூடிய பாவகம் அப்படின்னு சொல்லலாம். மறைமுகமாக தப்பு பண்ண வைக்கக்கூடிய இடம் வந்து எட்டாவது இடம். லக்னங்கிறது ஜாதகரை குறிக்கக்கூடிய இடம் அல்லது ஜாதகியை குறிக்கக்கூடிய இடம், உங்கள் பேர் கொடுக்கக்கூடிய இடம். இப்போ எட்டாவது இடமும் ஒன்றாவது இடமும் பரிவர்த்தனை ஆகுதா? பரிவர்த்தனை ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஜாதகி வந்து தப்பு பண்ணிட்டு திரும்ப அதே இடத்துக்கு வரும்போது அவங்களுக்கு வந்து பேர் கெட்டு போகுது. இந்த கிரக பரிவர்த்தனை நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன், ஒரு கிரக பரிவர்த்தனை மூலிமா கிரகங்கள் வந்து தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா அந்த சம்பவம் வந்து வெளியே தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இவங்களுக்கு என்னாச்சு அப்படின்னா, கல்யாணத்துக்கு அப்புறமும் கணவனை விட்டுட்டு வேற ஒருத்தரோட தகாத உறவுல இருந்து அதை வெளியே தெரிஞ்சு இவங்க பேர் வந்து கெட்டு போயிடுச்சு. இந்த பேர் கெட்டு போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, லக்னத்தோட இந்த எட்டாம் அதிபதி வந்து சம்மந்தப்பட்டிருக்கு. எட்டாவது இடத்துல உள்ள கிரகமும் ஒன்றாவது இடத்துல உள்ள கிரகமும் பரிவர்த்தனை.